ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு நாதவிந்து என தொடங்கும் திருப்புகழ் மற்றும் அதன் விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் பாடல் வரிகளையும் பின்பு அதன் விளக்கங்களையும் காண்போம். நாதவிந்துகளாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி. நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம பரசூரர். சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜா. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரி யாழ்விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கெம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவ ரோடேமு நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கைலையி லேகி. ஆதி அந்தவு லாவாசு பாடிய சேரர் கொங்குவைக் காவூர் நாடதில் ஆவினன் குடிவாழ் வான தேவர்கள் பெருமாளே. நாதவிந்துகளாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி. அதாவது லிங்கம், பீடம் ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே, வேதங்கள், மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே, பேரறிவுக்கு தலைவனே தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம பரசூரர். பல கோடி கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே, அனைத்து உயிர்களுக்கும் எல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் குமாரனே, தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி.
பரசூரர் சேத தண்ட விநோதா நமோ நம. கீத கிங்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜா எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே, இசை ஒலி எழுப்பும் சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே, மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. கிரிராஜா மலைகளுக்கெல்லாம் அரசனே. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே, பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே, தேவயானையை மணாட்டியாக கொண் பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. அருள் தாராய் உனது திருவருளை கொடுத்து அருள்வரு அருள்வாயாக. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. தானம், பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம், ஒழுக்கம், நியாயம், கருணை, குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும். ஏழ்தலம் புகழ் காவேரி யாழ்விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகெம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஏழு உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வளமுறும் சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜகெம்பீரம் என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலூருக்கு தலைவனே. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவ ரோடேமுன் நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகயிலை லேகி. தன்மீது அன்பு வைத்த திருவாரூராரின் நட்பை நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள் ஆடலில் சிறந்து விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மாமலைக்குப் போய். ஆதி அந்தவு லாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
ஆதி உலா எனப்படும் அழகிய கலிவெண்பாவை பாடலாக பாடிய சேரர் பெருமானாம் நாயனாருக்கு உரிதான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டுப்பகுதியில் இருக்கும் திருஆவினன்குடி என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. முருகனின் பாதங்களில் மலர்களை தூவி தினமும் திருப்புகழை பாடி கந்தனின் கருணையை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.